ஸ்டாண்டு தீப்பிக்கிறாம.
எல்லாரும் மாஞ்சோலை தோட்ட தொழிலாளருக்காக தன்னுயிர் இழந்த போராளிகளுக்கு இன்று தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் வீர வணக்கம் செலுத்துகிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாஞ்சோலை போராளிகளுக்கு,
மாஞ்சோலை போராளிகளுக்கு,
மாஞ்சோலை போராளிகளுக்கு,
மாஞ்சோலை போராளிகளுக்கு
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின்
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மாஞ்சோலை படுகொலையை தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம்.
மாஞ்சோலை படுகொலை நாங்கள் மறக்க மாட்டோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாஞ்சோலை போராளிகளுக்கு
மாஞ்சோலை போராளிகளுக்கு
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம், மாஞ்சோலை போராளிகளுக்கு
வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம். மாஞ்சோலை போராளிகளை
வீரத்தை போற்றுவோம், வீரத்தை போற்றுவோம்.
போற்றுவோம், வீரத்தை போற்றுவோம்.
வணங்குகின்றோம், வணங்குகின்றோம், மாஞ்சோலை போராளிகளை
வணங்குகின்றோம், வணங்குகின்றோம். மாஞ்சோலை போராளிகளை
தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம்.
நாங்கள் வணங்குகின்றோம்.
வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம், மாஞ்சோலை போராளிகளை வீரத்தை போற்றுவோம், வீரத்தை போற்றுவோம்.
வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம். மாஞ்சோலை போராளிகளை போற்றுவோம், வீரத்தை போற்றுவோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், ரத்ன மேருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வேற்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
அந்த வரைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
அந்த வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாஞ்சோலை விக்னேஷ்க்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், ரத்னசாமிக்கு வீர வணக்கம், ராஜுக்கு வீர வணக்கம், முருகனுக்கு வீர வணக்கம், ஆறுமுகத்துக்கு வீர வணக்கம், ஜெயசீலனுக்கு வீர வணக்கம், அன்னாசி மாணிக்கத்துக்கு வீர வணக்கம், குட்டி என்ற குமாருக்கு வீர வணக்கம், வேலாயத்துக்கு வீர வணக்கம், அப்துல் ரஹ்மானுக்கு வீர வணக்கம்.
மாஞ்சோலை விக்னேஷ் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சாமிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், மாஞ்சோலை போராளிகளுக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம்.
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, மாஞ்சோலை போராளிகளுக்கு தாமிரபரணி ஆற்றங்கரையில் நினைவு மண்டபம் அமைத்தது.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாஞ்சோலை போராளிகளுக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், புகழ் வணக்கம். மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, தாமிரபரணி புதிதாக கட்டப்பட்ட பாலத்துக்கு மாஞ்சோலை போராளி என்று மாஞ்சோலை போராளிகளுக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், புகழ் வணக்கம். வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வணக்கம், புகழ் வணக்கம்.
அப்படியே நின்னுங்க.
எல்லாத்தையும் எல்லாத்தையும் கவர் பண்ணு.
ம் ம்
கூட எங்கேயாவது போவோம், பாத்துக்காங்க. சிரிக்காத, ஏன் சிரிக்க? எடு, எடு, கட் பண்ணு. மட்டுமா?
சொல்லுங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாஞ்சோலை போராளிகளுக்கு
மாஞ்சோலை போராளிகளுக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், புகழ் வணக்கம். மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மாஞ்சோலை படுகொலையை தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம்.
மாஞ்சோலை படுகொலையை தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாஞ்சோலை போராளிகளுக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
மாஞ்சோலை போராளிகளுக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
செவ் வணக்கம், செவ் வணக்கம்.
வணக்கம், செவ் வணக்கம்.
கண்ணீர் வணக்கம், கண்ணீர் வணக்கம்.
கண்ணீர் வணக்கம், கண்ணீர் வணக்கம்.
மலர் வணக்கம், மலர் வணக்கம்.
மலர் வணக்கம், மலர் வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாஞ்சோலை போராளிகளுக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாஞ்சோலை போராளிகளுக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
ஓகே, ஒரே நிமிஷம்.
பூ போடும் போது
ஆ போடுங்க.
போடுங்க, போடுங்க. போட்டுமா?
ம் போடுங்க போடுங்க.
அவனுக்கு போட்டு பேரு எடுக்கிறீங்களா?
ரைட், எடுத்தாச்சு.
இப்போ மாதிரி ஒழுங்கா போ. ஒரு போட்டோ எடுத்து இப்படி ஒரு போட்டோ எடுத்து.
இல்லை சார், மதிக்கிறீங்களான்னு பார்த்தேன். அவரு இங்க வா, மதிக்க மதிக்க வாங்கிட்டாங்க. மறுபடியும் கொடுத்தாருண்ணே வந்து.